அண்ணே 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 அண்ணே.
என்ன பூ?
இந்த எலெக்ஷன் வருது இல்லை, என்ன மாதிரி ஓட் போட போறீங்களோ?
போடுவோம் போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். வாக்கு போட்டு ஆகும், உரிமை கடமை தவறக்கூடாது.
யாருக்கு போட போறீங்க? எந்த சின்னம்?
யாருக்கு பார்த்து போடுறானே, பாவம் தானே, எல்லாரும் நாலஞ்சு பேருக்கு சேர்த்து போட்டு விடுவோம்.
அண்ணா எல்லாருக்கும் போட ஜெல்லா வாக்கு அண்ணே. எந்த விருப்பு வாக்கு என்ன மாதிரி?
விருப்பு வாக்கோ? நான் போடுற முழுக்க வெறுப்பு வாக்கு, வெறுப்பு வாக்கு.
அது என்ன வெறுப்பு வாக்கு? புதுசா கிடக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இது தெரியாம நிற்கிற பாத்தியா? வெறுப்பு வாக்குண்டா வந்து அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கோ. இந்திய எலெக்ஷன் பார்த்துருப்பாங்க, இந்தியன் எலெக்ஷன். அதில் அந்த ஓட் போடுற மிஷினில் நோட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டா ஆப்ஷன் எதுக்கு இருக்குன்னா, யாருக்குமே ஓட் போட விருப்பம் இல்லைன்னா நோட்டாவில் போட்டு வரல. தூய தமிழில் சொன்னால் அது வெறுப்பு வாக்கு. என்ற யாருக்கும் போட பிடிக்கல, வெறுப்பில் நோட்டாக்கு போடல. நம்ம நாட்டில் நடக்கிற எலெக்ஷனுக்கு மிஷின் இல்லை, அதனால் வெறுப்பு வாக்கு எல்லாருக்குமே போட்டு சோழியை முடிச்சு விட்ருவோம். புரியுதா? இதுதான் வெறுப்பு வாக்கு. நீ விரும்பினா போடு, ஜனநாயக கடமை சரியாக நிறைவேற்றணும். விருப்பு வாக்கு இருந்தால் வெறுப்பு வாக்கும் கண்டிப்பாக இருக்கும், போடும்.
உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாரு.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அடிச்சுக்க யார் வேணாண்டா வந்துட்டான் காலங்காத்தால மனுஷனை வேலை செய்ய விடாம வாக்காம் எலெக்ஷனா. ம்.